எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறாலை வைத்து ஒரு உணவு செய்ய போகிறோம். அதை பற்றின பதிவு. அதனுடைய பெயர் ப்ரான் பபுள், இறால் பபுள்னு சொல்லுவாங்க. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இறால், ப்ரான், ஆயில் எண்ணெய், கார்ன்ஃப்ளவர் சோள மாவு, ஆல் பர்பஸ் ஃப்ளார் மைதா மாவு, ரைஸ் ஃப்ளார் அரிசி மாவு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது, பெப்பர் பவுடர் வெறும் மிளகுத்தூள், எக் முட்டை, சால்ட் உப்பு, பேக்கிங் சோடா, வாட்டர் தண்ணி. இதுதான் இவைகள். இதற்கு இந்த ப்ரான் பபுளுக்கு தேவையான பொருட்கள். வாங்க, என்ன பண்ணுவோன்னா, இந்த இறாலை மசாலா போட்டு ஊற வச்சுடுவோம். இப்போது இறாலை எடுத்துப்போம். அதில் இஞ்சி பூண்டு விழுது போட்டுப்போம். மிளகுத்தூள், அப்புறம் உப்பு. போட்டு நல்லா பரட்டி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊற வச்சுப்போம். நீங்கள் தேவைன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள்லாம் போட்டுக்கலாம். தந்தூரி பவுடர் இருக்கு இல்லையா, அது கூட போட்டுக்கலாம். அது உங்கள் விருப்பம். இதில் என்ன பண்ணணுன்னா, அந்த பின்னாடி அந்த ஓடோடு வச்சு போடுவாங்க. எனக்கு அது வேணான்றதுனால நான் ஓடெல்லாம் எடுத்துட்டேன். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுடுங்க.
இது ஊறட்டும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அது ஊறுற வரைக்கும் இந்த மாவு தயாரிச்சுப்போம். முக்கி எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாவை தயாரிச்சுப்போம். இப்போது சோள மாவு போட்டுப்போம். நான் எல்லாம் 3 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் அளவாக. சோள மாவு, மைதா மாவு, அரிசி மாவு மூணுத்தையும் எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு அரை கப் எண்ணெய், சோடா மாவு, கொஞ்சமாக சோடா மாவு போடுங்க, ஒரு பிஞ்ச் இருந்தால் போதும் சோடா மாவு. தண்ணி, அப்புறம் முட்டையோட வெள்ளைக்கரு ஒண்டி தான். இருங்க, முட்டையோட வெள்ளைக்கரு ஒண்டி எடுத்துக்கோங்க. நான் 3 முட்டையோட வெள்ளைக்கரு ஒண்டி எடுத்திருக்கேன். வேணும்னா மஞ்சக்கரு போடுறதா இருந்தால் போட்டு பாருங்கள் எப்படி வருதுன்னு. இப்போது பீட்டரை வச்சு நல்லா கலக்கிப்போம். தயிர் இருக்கு இல்லையா, தயிர் கடைஞ்சா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு கெட்டி பதம் இருக்கட்டும். பாருங்க, இந்த பதத்தில் வரணும், கட்டிப்படாமல் நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போது உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா இப்போது பீட்டரை வச்சு பீட் பண்ணியாச்சு. இந்த பாருங்கள், கட்டிப்படாமல் பீட் பண்ணிட்டோம். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். 5 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போது எடுத்துப்போம்.
அடுப்பு பற்ற வச்சுப்போம். ஒரு பேன் வச்சாச்சு, காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, இந்த நம்ம மாவு தயாரித்தோம் இல்லையா, அதை ஒரு துளி போட்டிங்கன்னா அது போட்டோன்னையும் மாதிரி மேலே வரும். அப்படி வந்துருச்சுன்னா எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணிக்கலாம், எண்ணெயை மிதமான தீயில வச்சுப்போம். இப்போது பக்குவமாக எண்ணெய் சூடு வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, இறாலை எடுத்து அந்த மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வாங்க ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுப்போம். எல்லாத்தையும் மொத்தமாக போடக்கூடாது. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக அந்த மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கணும். தனித்தனி இறாவாக மாவில் ஒரு இறாவாக தனியாக எடுத்து மாவில் முக்கி தனியாக போடணும். அதாவது நம்ம என்ன பண்ணுவோம்னா, எல்லாத்தையும் மொத்தமாக கலக்கி அப்படியே போடுவோம் இல்லையா, அது மாதிரி போடக்கூடாது. ஒவ்வொரு இறாவாக மாவில் நனைச்சி தனித்தனியாக போடணும். அப்போ தான் அந்த பபுள்ஸ் நல்லா வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா வந்துடுச்சு இல்லையா. இதை ரெண்டு வாட்டியும் பொரித்து எடுக்கலாம், இல்லை ஒரே இதாகவும் பொரித்து எடுக்கலாம். இப்போ சாப்பிட எல்லோரும் உட்காரப்போ போட்டால் ஒரே இதில் பொரித்து எடுத்து கொடுக்கலாம். இல்லாட்டினா அரை இது வெந்துட்டோனையும் இன்னொரு வாட்டி திருப்பியும் எடுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா, எண்ணெயில் போட்டு கொடுத்தீங்கன்னா இப்போது இதை இந்த மாதிரி நிறம் இருக்கப்போ எடுத்து வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, பபுள் பபுளாக வருது இல்லையா, அதனால தான் இது பேர் பபுள் ப்ரான்னு பேர். மிதமான தீயிலே போடுங்க. பலூன் மாதிரி உப்பி வருது பாருங்கள்.
இது கொஞ்சம் வறுத்து வச்சுட்டு, இது மாதிரி கொஞ்சம் நேரம் மாறின கொஞ்ச நேரத்துலேயே வறுத்து வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு பசங்க வந்தோடனே சுட சுட இன்னொரு வாட்டி எண்ணெயில் போட்டு வறுத்தும் எடுத்து கொடுக்கலாம். மொதல் போட்டேன் இல்லையா, அதை பாருங்க. இது வந்து ரெண்டாவது போட்டது. இப்போ மொதல் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை திருப்பியும் எண்ணெயில் போட்டு வறுக்கிறேன். நீளமாக வறுத்து எடுங்க. இதோட சீஸ்னிங் பண்ணி கொடுக்கலாம். அதாவது எப்படின்னா, இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பூண்டை நைஸாக நறுக்கி போட்டு, வெங்காயமும் நறுக்கி போட்டு, உப்பு கொஞ்சம் சாஸ் ஊற்றி, சோயா சாஸ் ஊற்றி, அதுவும் இந்த வறுத்ததையும் போட்டு இது பண்ணி கொடுக்கலாம். இல்லாட்டினா சாஸில் டிப் பண்ணியும் சாப்பிட்லாம். இதை சோத்துக்கும் தொட்டும் சாப்பிட்லாம். இல்லாட்டினா மாலை நேரம் சிற்றுண்டியாகவும் சாப்பிட்லாம். இது மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், நான் வறுத்து வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ இன்னொரு வாட்டி வறுக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், பொன்னிறமாக வந்துடுச்சு. இதை பாருங்கள், இப்போ பொன்னிறமாக வந்துடுச்சு. இந்த ரெண்டாவது வாட்டி பொரித்து எடுக்கிறப்போ அந்த மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வெளிர் நிற பொன்னிறத்தில் இருக்கிறப்போ வறுத்து எடுத்து வச்சுட்டு பசங்க வரப்போ இன்னொரு வாட்டி வறுத்தும் கொடுக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துப்போம். இருங்க, உங்களுக்கு போட்டு எடுத்து காட்டுறேன். மிச்சம் இருக்கிறதையும் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். வாங்க, பாருங்க, இப்படி திருப்பி விடுங்க. இது மாதிரி ஒரு சிறு பொன்னிறம் வரப்போ எடுத்து வச்சுக்கோங்க.
எனக்கு எதுவுமே தெரில.
எல்லாத்தையும் நம்ம எறா பரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, ஊறட்டுன்ட்டு அந்த இதை எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு சின்ன பொன்னிறம் வரப்போ எண்ணெயிலேருந்து எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிறதையும் மாவில் போட்டு இது பண்ணிக்கோங்க. மிதமான தீயிலே வச்சு போடுங்க.
இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லா எறாவையும் 2 வாட்டி வறுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதோ இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வறுத்து எடுத்தாச்சு. நான் 2 வாட்டி வறுத்து எடுக்கணும் இல்லையா, அதெல்லாம் இப்போ நான் 2 வாட்டி வறுத்து எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இப்போ நமக்கு இதை பரிமாறி சாப்பிட்றது தான் வேலை. வாங்க பரிமாறி சாப்பிடுவோம். பாருங்க, முறுமுறுன்னு இருக்கும். பாருங்க இப்படி பபுள்ஸ் மாதிரி இருக்குது. இதுதான் ப்ரான் பபுள். இது செய்கிறதுக்கு எளிமையாக தான் இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சுவைத்து மகிழுங்கள். பசங்களுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. செஞ்சு கொடுத்து சுவைத்து மகிழுங்கள்.